வணக்கம். உங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இன்னைக்கு எனவே பேசுவோம் அதோட ரெண்டாவது ஆண்டை நிறைவு செய்து மூன்றாவது ஆண்டுக்கு அடி எடுத்து வச்சிருக்கு. முதல் நாளே நாங்கள் இந்த இடத்துக்கு வருவோம் அப்படின்னு நினச்சி பார்க்கவே இல்லை. வந்திருக்கோம், அது உங்களால தான். உங்களோட தொடர்ந்த ஆதரவுகளோடு நாங்கள் மேலும் வளர நீங்கள் வாழ்த்துங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு உளப்பூர்வமாக நன்றி சொல்வது டீம் எனவே பேசுவோம். நன்றி நன்றி நன்றி. போங்கடா நீங்களும் உங்கள் தேர்தல்களும். வெள்ளையாக இருக்கிற பொண்ணுக்கு கருப்பாக இருக்கிற பையனை பிடிச்சி போயிடும். இது யாரோ சொன்னான்னு நினைக்க வேணாம், ஆர் சுந்தர்ராஜன் தான் சொன்னார். அந்த பொண்ணு இந்த கருப்பாக இருக்கிற பையனை கல்யாணம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக உச்சி பாறையில் போய் வெயிலில் ஒரு மணி நேரம் நிற்கும், வயலில் ஒரு மணி நேரத்துக்கு மேலே நிற்கும், குளிக்காமல் கொள்ளாமல் அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கோம். எப்படியாவது நம்ம கருத்துருவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில தான். யாரை மாதிரின்னு தெரியுமா? இந்த நம்மளை மாதிரி தான். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. மோடியே பதவிக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியாவில் இருக்கிற எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் ஒன்றா சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சு, அந்த கூட்டணிக்கு இந்திய கூட்டணினும் பேர் வச்சு ஒவ்வொரு ஏரியா ஏரியாவும் ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு இடத்துலையும் கேம்பெயின் பண்ணி கேம்பெயின் பண்ணி எல்லாத்துக்கிட்டையும் பேசி நம்ம என்னென்னமோ பண்ணிகிட்ருக்கோம். இதில் ராகுல் காந்தி வர வழியில் ஸ்வீட் வாங்கிட்டு வராரு, எங்கள் ஸ்டாலின் தம்பின்னு சொல்லி கட்டி பிடிக்கிறாரு. அவர் எனக்கு அண்ணன் ஒருத்தர் இருந்தால் அது நீங்கள் தான் அப்படின்லாம் கட்டி பிடிச்சிருந்தாங்க. அப்புறம் இங்கிருந்து பெங்களூர் போய் பெங்களூரில் இருக்கிற பிரச்சனையெல்லாம் எல்லாத்துக்கிட்டையும் கொண்டு போய் சேர்த்து அதுக்குள்ள சொல்யூஷனை கண்டுபிடிச்சி இப்படி ஊர் ஊரா தெரு தெருவா போய் கேம்பெயின் பண்ணிக்கிட்டு இருந்தா, எங்க ராகுல் காந்தி தெற்கு வடக்காவும் கிழக்கு மேற்காவெல்லாம் சுற்றி சுற்றி ரவுண்ட் அடிச்சிட்டு இருந்தாரு. எங்க பிரியங்கா காந்தி எங்கேயாவது வந்துட்டாங்கன்னா அம்புட்டு கூட்டம் இருந்துச்சு, மைக்கே கொடுக்கலனாலும் ஓடி ஓடி பேசிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாரும் ஓடி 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 எதுக்கு பேசுறோம்? மோடி வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்கிறதுக்காக தானே பேசணும். ஆனாலும் நிலைமை என்னாச்சுன்னா, நான் முதல்ல சொன்ன படத்துல வந்த அந்த குட்டி பையனோட நிலைமையாவே மாறிடுச்சு. அந்த பையன் அந்த புள்ளக்கிட்ட போய் விளையாட்டு போல சொல்லுவான், எதுக்குடி இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, போங்கடி நீங்களும் உங்க கல்யாணங்களும் ஆ அப்படின்னு சொல்லுவான்.
போங்கடா நீங்களும் உங்க கல்யாணமும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இப்படி ஒரு சுச்சுவேஷன் நமக்கு வரவே இல்லை, இந்த சீனும் நமக்கு தேவைப்படல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இப்படி ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கு, இந்த சீனும் ரொம்ப ஆப்டாக செட் ஆகுது. அந்த குட்டி பையனாவது சினிமாவில் சும்மா விளையாட்டுக்கு சொன்னான், ஆனால் இந்த பையன் ரியலாக நம்மக்கிட்ட விளையாடியே காமிச்சிட்டான். பருகாபாத் ராஜன் சிங் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓட்டு மிஷின் கிட்ட போய் நின்றுட்டு ஏக் பிஜேபி, தோ பிஜேபி, தீன் பிஜேபி, பாஞ்ச் பிஜேபின்னு ஒவ்வொரு தடவை பட்டன் அமுத்தும் போதும் அவன் சொல்லி சொல்லி வீடியோ எடுத்து அதை வேற சோஷியல் மீடியாவில் வேற போஸ்ட் பண்ணி விட்டுருக்கான். ஏன்பா ராஜன் சிங்கு, கடந்த எட்டு மாசமா நாய்ப்படாத பாடா பட்டு வெயில கூட பார்க்காம எல்லாம் கேம்பெயின் பண்ணிட்டு இருந்தோம். இந்தியாவில் இருக்க மொத்த மக்களுமே மோடி வந்துடக்கூடாதுன்னு அப்படி வேண்டிட்டு இருக்கிறோம். ஒத்த ஆளாக போய் நின்றுட்டு மொத்தமாக கவுத்து விட்டியப்பா. ஏண்டா இதை ஏழு கட்டம் எட்டு கட்டமாக நடத்துறீங்க, ஒன்றா நடத்தி விட வேண்டியதானே அப்படின்னு கேட்டால், டெமோக்ரஸியை நாங்கள் காப்பாற்றணும், இதை நாங்கள் ரொம்ப பாதுகாப்பாக நடத்தணும், ரொம்ப உண்மையாக நடத்தணும், அதுக்காக தான் நாங்கள் எட்டு கட்டமாக தேர்தலை நடத்துகிறோம்னு சொன்னீங்களே தேர்தல் கமிஷனரே. ஓட்டு போடுற வயசு கூட வராத ஒரு பையன் குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படிங்கிற மாதிரி ஓடி போய் எட்டு தடவை ஓட்டு போட்டு வந்தானே கமிஷனரே. இப்போ அவன் வீடியோ எடுத்து போட்டான்ல, அது எங்களுக்காக இல்லை உங்களுக்கு. என்ன தெரியுமா அவன் சொல்ல வரான்? போங்கடா நீங்களும் உங்க எலெக்ஷனும்.
போங்கடா நீங்களும் உங்க கல்யாணமும்.
கடைசியில எங்களை தான் வைதேகி காத்திருந்தால் படத்துல வர மாதிரி காத்திருந்து காத்திருந்து அப்படின்னு பாட வச்சிருவீங்க போல. இப்படியே எலெக்ஷன் நடந்துட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் நாலாம் தேதி அந்த குட்டி பையன் தான் வந்து நம்மளை அடிப்பான். இந்த வைதேகி காத்திருந்தால் படத்துல வர மாதிரி குச்சி எடுத்து நம்ம நம்மளையே அடிச்சுக்கணும். போங்கடா நீங்களும் உங்க தேர்தலும், போங்கடா நீங்களும் உங்க தேர்தலும் அப்படிதான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நூத்தி நாற்பது கோடி குச்சிக்கு நாம் எங்க போறது? ஏன் ராஜன் சிங்க, நீங்க ஓட்டு போடுறதுக்காக உள்ள போகும்போது தம்பிக்கு எந்த ஊருன்னு யாரும் கேட்கலையா? உனக்கு விடுதலை படிக்காதவன்னு கூட நீ இருந்துக்கலாம், ஆனா தர்மதுரையா எலெக்ஷன் கமிஷன் நடந்திருக்கணும்ல. மோடி எல்லாம் நல்லவனுக்கும் நல்லவன் அப்படிங்கிறதுனால உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆள வந்தானா இருந்த மோடி தான் மீண்டும் ஆளணும் அப்படின்னு நீ நினைக்கிறதுல தப்பே இல்லை. அவர் என்ன எப்பவுமே ஆள பிறந்தவரா? எங்களையெல்லாம் பார்த்தா உனக்கு புன்னகை மன்ன மாதிரியே இருக்கு, அப்படித்தான் எல்லாம் பண்ணுவ. நாங்கெல்லாம் கல்யாணத்துக்கு சாப்பிட போடுற மாதிரி பத்து கட்ட சோதனையை முடிச்சுதான் பந்தியில உட்காந்தோம், அதாவது ஓட்டு போட போனோம். ஆனா நீயே ஏதோ பஃபேல இருந்து எடுத்தெடுத்து சாப்பிட்ற மாதிரி ஓட்டை எண்ணி எண்ணில எடுத்துட்டு இருக்கிற. ஏன்பா ஒரு தடவை அமுத்துனாலே உங்க ஊர்ல எல்லாம் ரெண்டு ஓட்டு விழுகும், எட்டு தடவை அமுத்திருக்க, அப்ப எத்தனை ஓட்டு தான் விழுந்திருக்கும்? ஒத்த பையன் மொத்த இந்தியாவுக்கும் வச்சாம்பார் ஆப்பு. நீ தான்ப்பா எலெக்ஷன் கமிஷனோட மொத்த முகத்திரையும் கிழிச்ச கதாநாயகன். போற போக்க பார்த்தா நீயே டில்லி பாபுவா இருந்து ஜெயிலே உனக்கு மனைவி ரெடியா இருக்கும் போல. நாங்க ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன் உலகத்தை தெரிஞ்சுக்கிட்டேன்னு போக வேண்டியதான். ஏங்க தலைமை தேர்தல் ஆணையரே, இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட கொஞ்சம் கூட இந்த போஸ்ட்டுக்கு நீங்க தான் வரணும்னு மோடி ஒத்த காலில் நின்னாரு. அவ்வளோ பெரிய நான் நேர்மையான நாட்டாம போல அப்படின்னு நினைச்சோம். மறுபடியும் சொல்றேன், மோடி இந்தியாவில் வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் உச்சி பாறையில் நின்னோம், வயலில் நின்னோம், எங்களை நாங்களே நாங்கள் கருப்பாக்கிக்கிட்டோம். எது எப்படி போனாலும் நாம் நம்மளையே அடிச்சுக்க வேண்டியதாக போச்சு. போங்கடா நீங்களும் உங்கள் தேர்தலும். சரி, அதுக்காக பேசாமலே இருந்துட முடியுமா? எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.